தமிழ்நாடு முதலமைச்சர் நீண்ட ஆயுளோடு தொடர்ந்து ஆட்சி செய்ய வேண்டும் என திருச்செந்தூர் முருகன் திருக்கோவில் வரை நடைபயணமாக செல்லவுள்ளதாகவும் திமுக தொண்டர் ஜெயசங்கர் நூறு நாட்கள் விரதம் இருப்பதாகவும் தெரிவித்துள்ளார். நாகப்பட்டினம் மாவட்டம் தலைஞாயிறு ஒன்றியம் புத்தூர் ஓடாச்சேரியைச் சேர்ந்தவர் ஜெயசங்கர். இவர் திமுக கிளை செயலாளராக இருந்து வருகிறார். இவர் திமுகவின் தீவிர விசுவாசியாகவும் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மீது பற்று கொண்டும் கட்சி வளர்ச்சிக்கும் முக்கிய பங்காற்றி வருகிறார். இந்நிலையில் முதலமைச்சர் பல்லாண்டு காலம் நீண்ட ஆயுள் காலத்தோடு ஆட்சி பொறுப்பிலிருந்து மக்களுக்கு பல்வேறு உதவிகளை செய்ய வேண்டும் என புத்தாண்டு தொடங்கியுள்ள நிலையில் பிரசித்தி பெற்ற எட்டுக்குடி அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் தமிழ்நாடு முதலமைச்சரின் தீவிர தொண்டரான ஜெயசங்கர் கோவில் சன்னதியில் கழுத்தில் மாலை அணிந்து கொண்டார். மேலும் கலைஞரின் நூற்றாண்டை வரவேற்கும் விதமாக நூறு நாட்கள் வரை விரதமிருந்து மார்ச் ஒன்றாம் தேதி முதலமைச்சரின் பிறந்தநாளை முன்னிட்டு திருச்செந்தூர் அருள்மிகு முருகன் ஆலய திருக்கோவில் வரை நடைபயணமாக செல்லவுள்ளதாக தெரிவித்துள்ளார். மேலும் சென்ற ஆண்டு இதேபோன்று சென்னையில் உள்ள திமுக அறிவாலயம் வரை நடைபயணமாக சென்று முதலமைச்சர் மு க ஸ்டாலினை நேரில் சந்தித்து வாழ்த்து பெற்றார் என்பது குறிப்பிடத்தக்கது.
நாகை மாவட்டம் தலைஞாயிறு ஒன்றியம் புத்தூர் ஊராட்சி ஓடாச்சேரி கிளை செயலாளர் ஆர் எல் ஜெய்சங்கர். எட்டுக்குடி ஆங்கில புத்தாண்டை முன்னிட்டு எட்டுக்குடி சுப்பிரமணிய சுவாமி சன்னிதானத்தில் நூ கலைஞர் நூறு மா கலைஞர் நூறு மாலை அணிந்து நூறு நாள் விரதம் இருந்து மா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச் ஒன்றில் பிறந்த நாள் பிறந்த நாள் காணும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் கழகத் தலைவரின் பிறந்த நாளை முன்னிட்டு அவர்கள் எதிர்கால வாழ்வில் நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் மன உறுதியையும் பெற்றிட புத்தூர் ஊராட்சி ஓடாச்சேரி மகா காளியம்மன் சன்னிதானத்திலிருந்து புறப்பட்டு திருச்செந்தூர் வரை சென்று முருகப்பெருமானுக்கு பாலபிஷேகம் செய்து பிரார்த்தனையை முடிக்க உள்ளேன். மார்ச் ஒன்றில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் கழகத் தலைவரின் பிறந்த நாளை எனது ஊராட்சியில் எனது ஊர் மக்களுக்கு உணவளித்து அவர்கள் ஆசீர்வாதத்தோடு திருச்செந்தூர் நடைப்பயணத்தை துவங்க உள்ளேன். இதில் எனது மேன்மைமிகு மாவட்ட செயலாளரும் எனது ஒன்றிய செயலாளர் அண்ணன் மகாகுமார் அவர்கள் முன்னிலையிலும் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் அண்ணன் எஸ்டிஆர் அவர்கள் முன்னிலையிலும் முன்னாள் ஒன்றிய துணை செயலாளர் பெரியசாமி அவர்கள் முன்னிலையிலும் இந்த நடைப்பயணத்தை துவங்க உள்ளேன்.